ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த ஒரு சினிமா டைலாக் ஆடுகளம் படம்னு நினைக்கிறேன். சுனாமிலேயே ஸ்விம்மிங்கை போட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனுஷ் டைலாக் சொல்லியிருப்பார்ல, அது கேட்கறதுக்கு அடே நல்லா இருக்கே, மாஸ் டைலாக் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளும் யோசிச்சிருப்போம். நிஜமாவே நம்ம வந்து அதுக்கப்புறம் சில பேர் கலாய்க்கணும் அப்படின்னா அவன் யாருப்பா சுனாமிலே ஸ்விம்மிங்கை போட்டவன்லாம் மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு இருப்போம்ல. இந்த what if நிஜமாவே ஒருத்தர் சுனாமியில் ஸ்விம்மிங்கை போட்டு தப்பிச்சும் வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர். ஸோ அவங்கள பற்றின ஒரு ரியல் சம்பவம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்த சம்பவம். ஸோ என்ன சம்பவம், எப்படி தப்பிச்சாங்க, அந்த மொமெண்ட்டை அவங்க எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஜூலை ஒன்பதுன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So Alaska அந்த பகுதியில் வந்துட்டு ஒரு பயங்கரமான அறுபது வருடங்களாக இல்லாத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எர்த்குவேக் வந்து ஏற்படுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் பெருசாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த எர்த்குவேக் நடந்த காரணத்தினால அங்கே வந்து பேன் ஹேண்டில்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியா சுற்றும் பயங்கரமான பாதிப்புகள்லாம் இருந்திருக்குது. ஸோ அது ஒரு சைடு இருக்க, சரி அடுத்து என்னடா இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு மிகப்பெரிய மலைகள், மவுண்டெயின்ஸ்லாம் நிறையா இருந்திருக்கு. இந்த எர்த்குவேக்னால கீழே பிளேட்ஸ், அந்த டெக்டானிக் பிளேட்ஸ்லாம் மூவ் ஆன காரணத்தால என்னமோ தெரியல, அங்கே இருந்த மவுண்டெயின்ஸ் எல்லாமே லைட்டாக அந்த நடுங்கும் இல்லைங்களா எர்த்குவேக்கில் நடுங்க ஆரம்பிச்சதுனால என்ன ஆயிருக்குன்னா, அந்த மலையிலிருந்து இந்த பாறைகள் அல்லது மலையே வந்து லைட்டாக உடஞ்சி கீழே இருக்கிற லிட்டுயா பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பே இருந்திருக்கு. அதுக்குள்ள பொத்து பொத்து பொத்துன்னு பாறைகள்லாம் வந்து கீழே விழ ஆரம்பிச்சிருக்கு. சரி என்னப்பா அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மில்லியன் டன் அளவுக்கு வெயிட் கொண்ட பாறைகள் அதுக்குள்ள விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு பாறைகள்லாம் வந்து தண்ணிக்குள்ள போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளவு பொத்துன்னு ஒரு இடத்துல விழுந்தா என்ன ஆகும், இந்த பக்கம் ரைஸ் ஆகி தண்ணி வரும் இல்லைங்களா? ஸோ அந்த கதை தான் நடந்திருக்கு. ஸோ அதனால கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபது அடிக்கும் மேலே அந்த சுனாமியோடைய வேவ்ஸ்லாம் வந்து மேலே ஏறி இருக்கு. அப்பா எவ்வளோ பெருசு இல்லை. ஸோ இப்போதான் நம்ம கதைகளுடைய நாயகர்கள் சுனாமியில் ஸ்விம்மிங் போட்டவர்கள் வர்றாங்க. ஸோ அதே லுட்டியா பேல வந்துட்டு ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருந்த ஹாவர்ட் மற்றும் அவருடைய பையன் சோனி ஸோ ஸ்விம்மிங்லாம் பண்ணி சாரி ஃபிஷிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க போட்டில். நைட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி அளவில் இருக்குது. திடீர்னு அவங்க அவங்களோட அந்த கப்பலில் வந்து லைட்டாக ஆடி இருக்கு டிங்கு டிங்குன்னு. என்னடா என்னமோ ஆடு வினோதமான்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டினியூ ஆயிருக்குது, ஆடிட்டே இருந்திருக்கு. ஐயோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு ரெண்டரை நிமிஷத்துக்கு வந்துட்டு அந்த ஆட்டம் எந்த ஒரு சலசலப்பு எதுவுமே இல்லை. ஓ ஓகே ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ ஏதோ போல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற டைமில் திடீர்னு பக்கத்தில் இருக்கிற மவுண்டெயினில் கல்லெல்லாம் பொத்து பொத்து பொத்துன்னு உள்ளே விழுந்திருக்கு. அந்த பேக்குள்ளே கடலுக்குள்ளே விழுந்ததுமே படார்னு ஒரு பயங்கரமான வேவ் ஒன்று அப்படியே மெல்ல மெல்லமாக வந்துட்டு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இவங்க பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த டேடியான ஹாவர்டு, ஓஹோ ரைட்டு சோலி முடிஞ்சது மகனே, இதானா நம்ம கடைசி நாள் கடைசி இரவுன்னு சொல்லிட்டு மகனுக்கு வந்து அந்த லைஃப் சேவிங் ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் போட்டு விட்டுட்டு ஜா என்ன சொல்கிறது, கடவுள்லாம் பிரார்த்தனை பற்றிக்கிட்டு அவரோட அந்த எஸ்ஓஎஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஒன்று ரேடியோ மாதிரி ஒன்று இருக்குல்ல, ஸோ அதில் வந்துட்டு அவர் மெசேஜ்லாம் கொடுக்குறாரு. Okay thank you for God, இந்த உலகத்தில் படிச்சதுக்கு நன்றி, இதை தாண்டினா பெரிய விஷயன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு முடிச்சிடுறாரு. அப்புறம் அந்த கப்பல் கீழே நங்கூரம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதையுமே முடிஞ்ச அளவுக்கு எடுக்க முடியும்னு பார்க்குறாரு. ஆனால் எடுக்க முடியலை. அதுக்குள்ளே வேவ் படடடான்னு பக்கத்தில் வந்துடுது. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த அந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வேவ் எந்த பக்கம் இருந்து அவங்கள நோக்கி வருதோ அதே சைடை பார்த்து போட்டையே வந்து விட்றாரு. இது என்னடா எப்பவுமே வந்து அதை விலகிக்கிட்டு ஓட தானே பார்ப்பாங்க, இவர் என்ன நேராக போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, வெல் அப்படி பண்ண ஒரு விஷயந்தான் இவங்களை வந்துட்டு காப்பாற்றிருக்குன்னே சொல்லலாம். சரி ஓகே, அது ரொம்ப ஃபிசிக்ஸு, அதுக்குள்ளே போவேன்னா. பட் எனிவேஸ் இப்போ வந்து அந்த போட்டுன்னு லைட்டாக அப்படியே ஆன்லேயே இருக்குது. அந்த அந்த வேவை நோக்கியே போயிட்டு இருக்கு. வேவ் வந்து பயங்கரமாக வருது. ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வரைக்கும் மேலே நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ என்ன ஆகுது, இவங்க பக்கத்தில் வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேவோட ஹைட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அதோட பீக் ஆல்ரெடி அட்டைன் பண்ணிருச்சு. பக்கத்தில் வர கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு குறைஞ்சிட்டே வந்துட்டு இவங்க கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட நூறுலேருந்து இரநூறு அடி ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. இதுவே எவ்வளோ பெரிய ஹைட்டு, இரநூறு அடினாலே பயங்கரம், ரொம்ப பெரிய ஹைட்டு. ஸோ அப்படி ஹைட்டில் வரும்போது சரி ஓகே சிக்கனம் முடிஞ்சிடும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வேவ் அடித்த ஃபோர்ஸில் இவங்களும் ஸ்ட்ரைட்டாக போன ஃபோர்ஸில் என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே கேரி அவே ஆகி அந்த வேவுக்கு மேலே, பேசிக்காக அந்த வேவ் இப்படி வருதுன்னா அதுக்கு மேலே வந்து இவங்க போட் வந்து போய் நின்றுது. சரி எங்கேயோ தூக்கி போட போகுது, நம்ம ஏதோ ஒரு மரத்துலையோ மலையிலையோ மோதி காலியாக போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இது என்ன சொல்கிறது, கடவுளோட இதுவா இல்லை என்னவோ நமக்கு தெரியல. அழகாக கரெக்டாக பெருசாக எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் கரெக்டாக அவங்க இடத்துல லேண்ட் ஆயிடுறாங்க. ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துட்டு ஒரு சில சின்ன சின்ன காயங்களோட வந்து தப்பிச்சும் வந்துடுறாங்க. ஸோ it's a மிராக்கல்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் இருந்துச்சு. எந்த ஒரு பெருசாக பாதிப்பும் இல்லாமல் சுனாமிலேருந்து வெகு சிலர் தான் இப்படிலாம் தப்பிப்பாங்க. அதில் இவங்களும் ஒருத்தங்க. இதே சம்பவத்தில் இதே டைமில் இன்னொரு தம்பதியர்கள் பில் அப்புறம் அவங்க பேர் வந்துட்டு ஐவின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுமே இதே இடத்துல இருந்திருக்கிறாங்க. இவங்க சம்பவம் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அந்த தண்ணி விழுகுது, இவங்களும் வராங்க. இவங்களுமே கடைசியில் வந்துட்டு அந்த வேவில் மேலே தூக்கி செல்லப்படுது. இதில் இன்னொரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். அந்த பாறையெல்லாம் கீழே உள்ள விழுந்துச்சு இல்லையா, அதை இன்னும் வேறு ஏதாவது கூட ரிலேட் பண்ணி சொல்லணும்னா எம்பையர் ஸ்டேட் பில்டிங் இருக்குல்ல, ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிட்ட எம்பையர் ஸ்டேட் பில்டிங் வந்துட்டு மொத்தமாக தண்ணியில் போட்டால், அந்த இடத்துல போட்டால் எவ்வளோ ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும், அந்த அளவுக்கு இம்பாக்டோட வேவ்ஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ மீண்டும் சேம் இவங்களுக்கு நடந்தது தான் அவங்களுக்கும் நடக்குது. ஒரு வழியாக வந்து பயங்கரமாக வந்துட்டு இந்த லக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி எஸ்கேப் போயிடுறாங்க. எஸ்கேப் பண்ணது மட்டும் இல்லாமல் இவங்க போட்டு போன இது மாதிரி வந்துட்டு சேஃபாக லேண்ட் ஆகலை, போய் மோதிருது. மோதினதுல வந்துட்டு இந்த பில் அப்படின்னு சொல்லப்படுறவரோட ரிப்ஸ் எல்லாம் அங்கங்கே உடஞ்சிருது. அந்த ஐவி இவங்களோட கப்புள் நினைக்கிறேன், ஆள் நினைக்கிறேன். ஸோ அவங்களும் வந்து லைட்டாக அடிபட்டுருது. இருந்தாலும் அந்த போட்டில் இருந்த இன்னொரு சின்ன ஒரு லைஃப் சேவிங் போட் இருக்குல்ல, ஸோ அது வழியாக எஸ்கேப் ஆகி ஒரு இரண்டு மணி நேரங்களுக்கு அப்புறம் அந்த பக்கமாக வந்து ஃபிஷர்மேன் அப்புறம் இந்த மீட்பு படையினர்லாம் வருவாங்க இல்லையா, அவங்க மூலமாக காப்பாற்றப்பட்டு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு உயிர் தப்பினார்கள். ஸோ இதுதான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்த சுனாமியிலிருந்து என்னதான் ஸ்விம்மிங், ஆஃப்கோர்ஸ் ஸ்விம்மிங்கோட சொல்லிக்கலாம், தப்பிச்ச இரண்டு பேருடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ மீண்டும் இன்னொரு சர்வைவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.